அடுத்து நம்ம இன்றைய கருத்தரங்கத்துல பேச வருகை தந்திருக்காரு சார். பார்த்தீங்கன்னா எடப்பாடியை சேர்ந்தவர் LS Veerasamy ஐயா, MA astro அவர்கள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பேச வந்திருக்கக்கூடிய தலைப்பு பண வரவை அதிகரிக்கும் ராஜநிலை செல்போன் எண்கள் அப்படிங்கிற தலைப்புல பேச வந்திருக்காருங்க. பாருங்க, ஐயா வந்து ரொம்ப யதார்த்தமான கிராமத்து மனிதர். என்னங்க, அவரு ரொம்ப யதார்த்தமான கிராமத்து மனிதர். அவர் பேச்சே பார்த்தீங்கன்னா ரொம்பவும் கேஷுவலா இருக்கும். என்னங்க, நல்லா அவர் பேசுறதை கவனிங்க.
எனது பெற்ற தாய் தந்தையை பணிவாக வணங்கி, எனது ஆன்மீக குருநாதர் திரு காந்தி ராமானந்தம் புளியம்பட்டி அவர்கள் பாதம் பணிந்து,
கொஞ்சம் சவுண்டை பேசுங்க சார்.
எனது ராஜநிலை ஆசான் குருநாதர் திரு ஐயா ராஜசேகர் அவர்களுடைய பாதம் அணிந்து, எனது ஜோதிடர் குருவாக முதல் குருவாகவும் இப்பொழுது குருவாகவும் இருக்கக்கூடிய எனது மதிப்பிற்குரிய ஐயா திரு நாடி சரவணையா அவர்களுடைய பாதம் அணிந்து, பிரபஞ்சத்தினுடைய அனைத்து தேவதைகளையும் வணங்கி இந்த உரையை ஆரம்பிக்கிறேன். இன்று எனக்கு நம்ம கருத்தரங்களை கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு பணவரவை அதிகரிக்கும் ராஜநிலை செல்போன் எண்கள் அப்படிங்கிற தலைப்பு. இப்போ நம்ம சாதாரணமாக இருந்துட்டு எல்லாருடைய வாழ்க்கையிலுமே நமக்கு செல்போன் முக்கியமாக போச்சு. செல்போன் வந்து இப்போ வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு ஒரு போனு, அதில் 3 சிம் 2 சிம் அப்படிங்கிற அளவுக்கு ரொம்ப பிரபலமாக போச்சு. இப்போ இந்த செல்போன் எண்கள் வந்து எப்படி வேலை செய்யுது அப்படிங்கிறது முதல்ல ஒரு ஆய்வுக்கு போகணும். செல்போன் எண்கள் வந்து பிரபஞ்சத்தினுடைய இயக்கத்து கட்டுப்பாட்டில், அதாவது கிரகங்கள் வந்து நவகிரகங்கள் வந்து எண்கள் மூலமாக வந்து செயல்படுது. அது எண்ணும் எழுத்தும் கண்ணனத்தகம் அப்படிங்கிற போல அந்த ராஜநிலை எண்கள் வந்து சிறப்பான எண்களை வந்து தேர்வு செய்து ஐயா வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம செல்போன் எண்கள் வந்து வரிசை பிரகமாக பார்க்கும்போது நம்ம ஒவ்வொருத்தரும் தனிப்பட்ட முறையில் வந்து செல்போன் எண்களை பயன்படுத்தும் போது, இப்போ ஆதார் கார்டு வச்சு எடுக்கிறோம், கருவழி வச்சு எடுக்கிற போது அது ஆக்டிவாக வந்து கிரகங்கள் வந்து நேரடியாக வந்து அவங்ககிட்ட வந்து இயங்குறது போல தெளிவாகவே தெரியுது. இப்போ செல்போன் எண்கள் வந்து ஒவ்வொரு இடத்துலையும், அதாவது பூமியினுடைய சுழற்சியில வந்து எல்லா இடத்துலையும் எங்க இருந்தாலுமே செல்போன் பேசுற மாதிரி இருக்கு. இப்போ எனக்கு கொடுத்துருக்கூடிய தலைப்பில் வந்து ராஜநிலை எண்கள் மூலமா பண வரவு பெறுவது எப்படின்னு. சரி, எல்லாரும் பணத்து மேலதான் ஆசை, பணத்துக்கு ஆசை இல்லாத மனிதர்கள் இல்லை. சரி, இந்த பணத்தை வச்சிருக்கிறவங்க சந்தோஷமா இருக்காங்களா?
அப்படின்னு பார்த்தா அதுவும் இல்லை. சரி, பணம் இல்லாதவங்கெல்லாம் ரொம்ப வருத்தத்தில் இருந்தாலுமே கூட அவங்க வாழ்க்கையில் நல்லா வாழலையா அப்படின்னா அதுவும் நல்லாவே இருக்காங்க. எல்லா விதத்திலும் பணம் வந்து ஒரு மனுஷனுக்கு வந்து நமக்கு மிகப்பெரிய இந்த காலகட்டத்தில் பேர் உதவியாக இருக்குது. இப்போ ஒவ்வொருத்தரும் வந்து பணம் தேவைக்காக நம்ம எல்லா விஷயங்களும் வந்து நம்ம பயன்படுத்துகிறோம். நிறைய யூடியூப்ல பார்க்குறோம், கோயிலுக்கு போங்க, இந்த கோயிலுக்கு போங்க, அந்த கோயிலுக்கு போங்க அப்படின்னு நிறைய விஷயங்கள் வந்து யூடியூப்ல வரிசையாக இறங்கிட்டு வருது. யூடியூப்ல தட்டினாவே வந்து வரிசையாக கோயில்கள் பரிகாரம் அப்படின்னு போகிறது. இப்போ இந்த ஒரு நாள்னால வியாழக்கிழமைங்கிறதுனால ஒரு நான் என்னுடைய குருநாதர்கள் சொன்ன ஒரு வழிபாட்டு முறை சொன்னால் இது நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். அதாவது ஜாதகத்துல, ஏன்னா ஜோதிடர் ராஜநிலை ஜோதிடங்கிறதுனால ஜாதகத்துல மீனராசி மண்டலத்தில் இருக்கக்கூடிய உத்திரட்டாதி நட்சத்திரத்துல எந்த கிரகங்கள் சாரம் பெற்று இருக்குதோ அந்த கிரகத்தினுடைய தன்மை மிக மிக குறைவாக இருக்கும். இது எல்லாருக்குமே கான்செப்ட். உத்திரட்டாதி நட்சத்திரத்துல இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் சூரியனாக இருந்தாலும் சரி, சந்திரனாக இருந்தாலும் சரி, செவ்வாய், எந்த கிரக நவகிரகங்கள் இருந்தாலுமே அதனுடைய தன்மை மிகவும் குறைவாக இருக்கும் அப்படின்னு எங்க குருநாதர் சொல்லியிருக்காங்க. இப்ப அதனுடைய பலன் பார்த்தீங்கன்னா, அவர் எந்த வலுவான நிலையில் இருந்தாலும் சரி, குறைவாக நிலையில் இருந்தாலும் சரி, அதனுடைய பாதிப்பு கண்டிப்பாக அந்த மனிதனுக்கு கொடுக்குது. அதுக்கு தான் நம்ம பிரபஞ்சத்துல இவங்க குருமார்கள் மூலியமா எனக்கு கிடைத்த விஷயம் என்னன்னா, அந்த மீறி நல்லா உங்களுடைய ஜாதகட்டத்துல மீனராசி மண்டலத்துல உத்திரட்டாதி நட்சத்திரத்துல ஒரு கிரகம் நின்றிருந்தா எக்காரணத்தை கொண்டும் அவர்கள் வந்து நம்ம காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய உலகளந்த பெருமாளை வந்து ஒரு முறை தரிசித்து வந்துட்டா வாழ்க்கையில் நமக்கு எல்லாமே நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்னு குருநாதர் சொல்லியிருக்காங்க. நானே இது முறை 2 முறை போயிட்டு வந்திருக்கேன். மிகப்பெரிய ஒரு வெற்றி கொடுக்குது. இது பக்தி மூலமாக தரக்கூடிய விஷயம். சரி, இப்போ இந்த செல்போன் எண்கள் வச்சு பயன்படுத்தினா பணம் வருமா? நான் பணக்காரன் ஆகணா? நான் வந்து கோடீஸ்வரன் ஆகணும்? இப்படி பல விதமான எண்ணங்கள் வந்து ஒவ்வொரு மனுஷருக்கும் இருக்குது. இந்த செல்போன் மூலமா பயன்படுத்த கிடைக்குமா அப்படின்னு நீங்க கேட்கலாம். முதல்ல வந்து நாம எந்த ஒருடைய அளவுல பிறந்திருக்குங்கிறத நம்ம முதல்ல ஒரு கவனிக்கணும். அதாவது பிறக்கும் போதே கோடீஸ்வரனாக பிறந்திருக்குமா, இல்லை லட்சாதிபதியாக பிறந்திருக்கிறோமா, சாதாரணமாக பிறந்திருக்குமான்னு ஒரு கணக்கு இருக்கு. அதாவது கடவுள் கொடுக்கப்பட்ட விதி, இவர் இதை பலன்களை அனுபவிக்கணும், இதை இதெல்லாம் செய்யணுங்கிற அனுபவிக்கும் தான் நம்ம கிரகச்சாரங்கள் நடக்குது. இப்போ ஒரு பிறக்கும் போதே அவர் ஏழ்மை நிலையில் பிறந்திருந்தாலும் கூட அவர் உயர்வான நிலைக்கு ஒரு குறிப்பிட்ட காலம் வருவார். இது விதி. ரெண்டாவது, பணக்காரனா பிறந்துட்டு மிகவும் ஏழ்மையான நிலையில் போறவங்க இருக்காங்க. இது எல்லாமே கர்மவினைன்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு தான் நம்ம கர்மவினைன்னு சொல்றோம். நம்ம முன்னோர்கள் வந்து 50-100 வருஷத்துக்கு முன்னால இந்த செல்போன் பயன்படுத்தாத போது அவங்க நல்லா வாழலையா, காடு தர வாங்கலையா, சொத்து சுகம் வாங்கலையா, குடும்ப வாழ்க்கையில் நல்லா இல்லையா அப்படின்னு பார்த்தோம்னா, அவர்கள் வந்து கவடு சூடுதல் இல்லாமல் நல்லபடியா மனங்கோணாம வாழ்ந்தாங்க, ஒருத்தர் ஒருத்தர் உதவி செஞ்சு வாழ்ந்தாங்க. இன்னைக்கு அப்படி கிடையாது. யாரையாவது அழிச்சு தான் நம்ம பிழைக்கலாம்னு நினைக்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் ஏமாத்த நினைக்கிறாங்க. இந்த நம்மளுடைய எண்ணங்கள் வந்து பலவிதமான சிந்தனைகள் மாறி போனதுனால தான் இப்போ நம்முடைய விஷயங்கள் எல்லாமே வந்து நல்லபடியாக நடக்க மாட்டேங்குது. முதல்ல தன்னை நாம சுத்தப்படுத்திக்கணும். முதல்ல நம்மளை நாம சுத்தப்படுத்திக்கணும். நாம் அடுத்தவங்களுக்கு தீங்கு நினைக்காம இருந்தாவே நமக்கு தீங்கு வராது. இப்போ செல்போன் எண்களில் நாம் பார்க்குற போதுன்னா, முதல்ல நாங்கள் எண்கள் கொடுக்கும்போது குறிப்பிட்ட காலம், ஒரு மாதம், ஒரு 3 மாதம், 6 மாதத்துல அவர்களுக்கு சில கஷ்டங்களை கொடுக்கத்தான் செய்யும். ஏன்னு கேட்டால் அவருடைய பிறப்புடைய கர்மா தன்மையை வந்து அது குறைச்சா தான் அது வேலை செய்யும். திடீர்னு ஒரு சிலர் பேர் வந்து கேட்குறாங்க, என்னங்க ஐயா நம்பர் எடுத்து 6 மாதம் ஆச்சு ஒன்றும் நடக்கலைங்கிறாங்க. அவருடைய வாங்கிட்டு வந்த வரம் இதை நாம் இதையும் சொல்ல முடியாது. ஆனால் அந்த நம்பரை தொடர்ச்சியாக பயன்படுத்தும் போது அது நல்ல நிலையில வருது. குறைந்தபட்சம் நாங்கள் இந்த ஒரு 2-3 வருடத்த அனுபவத்தில் நிறைய பேர் வந்து இந்த எண்களின் மூலமாக நாங்கள் பயன்படுத்தி ஜெயிக்க வச்சிருக்கிறோம். அதே போல் ஜாதகத்தில் வந்து சொல்லுவாங்க பணவர ஸ்தானம் அப்படின்னு, பணத்தை வருமானத்தை இருக்கக்கூடிய ஸ்தானங்கள் அப்படின்னு. அந்த பணவர ஸ்தானங்கள்ல வந்து ஒருத்தருடைய ஜாதகத்துல பணம் கொடுக்கக்கூடிய கிரகமே திதி சூன்யத்திலேயோ அல்லது முடக்கிலேயோ மாட்டிக்கிட்டா அவருக்கு பணம் கிடைக்காது. இதெல்லாம் நாம போட்டு ஜாதகத்துல பல விஷயங்கள்லாம் உழைப்பி, அதாவது கலந்தாய்வு பண்ணி பிரச்சனைகள்லாம் பார்த்து அதுக்கப்புறம் நீங்க இந்த கோயிலுக்கு போங்க, இந்த கோயிலுக்கு போங்கன்னு பல விதமாக சொல்லுவாங்க. போயிட்டு வந்து அது நல்லா நடக்காது. இப்போ என்னுடைய அனுபவத்தில நான் சொல்றேன். ஏன்னு கேட்டீங்கன்னா, நம்ம என்னைக்குமே வந்து நாம முதல்ல செக் பண்ணிட்டு தான் மற்றவங்களுக்கு சொல்லணும். நாம ஜெயிச்சா மட்டும்தான் மற்றவங்களுக்கு நம்ம சொல்லணும். அதனால என்னுடைய ஜாதகத்திலேயே, அதாவது என்னுடைய கிரகம் வலுவான கிரகம் வந்து சூரிய பகவான். அவர் முடக்கல் மாட்டிக்கிட்டாரு, முடக்கல் சிக்கிருக்கார் அப்படி சொல்ற பேச்சு. அப்படி முடக்கல் இருக்கும்போது எனக்கு பார்த்தீங்கன்னா சரியானபடி உயர்வு இல்லாமல் இருக்கு. அப்போ எங்களுடைய குருநாதர்கள் என்ன பண்ணாங்கன்னா, அது முடக்குக்கு உண்டான எண்களை வந்து தேர்வு செய்து கொடுக்கும்போது நானும் வந்து ஒரு 3 மாதம் பயன்படுத்தி பார்த்தேன். நல்ல ஒரு பலன் கொடுக்க ஆரம்பிச்சது. ஏதாச்சும் என்ன செய்யணும்னா, ஒரு கோயில் சாமி படத்தை வந்து அதை பயன்படுத்தும் போது ஒரு 15-20 நாளே மிகப்பெரிய ஒரு நெருக்கடி சந்தித்தேன். அப்போதான் யோசனை பண்ணேன், என்னது இப்போ நல்லா தானே இருந்துச்சு, நல்லபடியாக வியாபாரம் போச்சு, தொழில் குடும்பம் நல்லா இருந்துச்சு, இந்த 15 நாள் ஏன் பிரேக் டவுன் ஆகுது அப்படின்னு பார்க்குற போது தான் அப்புறம் அந்த நான் என்னுடைய நம்பரை கொடுத்த எங்கள் குருநாதர் கொடுத்த நம்பரை பயன்படுத்தாம விட்டுட்டோம் அப்படிங்கிறதுனால மீண்டும் வந்து நான் அந்த நம்பரை பயன்படுத்தினேன். மீண்டும் பழையபடி சரி செய்யுது. அதாவது விளம்பரத்துக்காகவோ அல்லது 4 பேர் சொல்லுறதுக்காக சொல்ல, நாம முதல்ல செக் பண்ணி பார்க்கணும். நாங்கள் ஜோதிடராக இருக்கோம்னா எல்லா விஷயங்களையுமே வந்து பல விதத்திலையும் நாங்கள் வந்து அதை அனுபவிச்சு தான் நான் உங்களுக்கு சொல்கிறோம். நான் எடுத்து கொடுத்த நிறைய பேருக்கு செல்போன் எண்கள் வந்து நல்லா வேலை செய்யுது, அவருடைய திருமணம் ஆகிருக்குது. அதே போல் வந்து ஒரு நோய் நொடிகள்லாம் குறைஞ்சிருக்குது. அதாவது என்ன தேவைகள் இருக்குதோ அந்த தேவைகள் அவருடைய தேவையில்லை ரொம்ப சிரமமாக்குறாங்களோ அதெல்லாம் சரி பண்ணி கொடுத்துருக்கு. இப்போ ஜாதகத்துல ஒரு சில கிரகங்கள் பாதிப்படைஞ்சாலும் கூட நாம் வந்து இந்த எண்கணிதத்தில் அதை பற்றி கவலைப்படவே தேவையில்லை. ஏன்னா அந்த கிரகத்தை சரி பண்ணக்கூடிய எண்கள் வந்து நம்ம ராஜநிலையில் இருக்கு. அது அப்படிங்கிற போது நம்ம எல்லா விஷயத்திலுமே பணபரமாகட்டும் செல்வ வளமாகட்டும் எல்லாமே நம்ம அதில் பயன்படுத்திக்கலாம். அதே போல ஜாதகத்துல ஒரு சில கிரகங்கள் வந்து ரொம்ப குறைவா இருக்கு, அதாவது முடக்கில் இருக்கு, திதிசூன்யம் இருக்கு அப்படின்னாலுமே அது எல்லா விஷயங்களையும் நாம வந்து சரி செய்து இந்த ராஜநிலையின் மூலயமா நாம ஜெயிக்கலாம். இப்போ ஒருத்தருடைய ஜாதகத்துல லக்னாதிபதி இருந்து ரெண்டாம் இடம் வந்து பணபரஸ்தானம் அப்படிங்கிற போது அந்த பணத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் ஒரு வக்கர நிலையில் இருந்தாலோ அல்லது திதி சூன்யத்தில் இருந்தாலோ இவைகள் எல்லாமே கோயிலுக்கு போக வேண்டியதில்லை, நிறைய பரிகாரங்கள் செய்ய தேவையில்லை. நம்ம ராஜநிலை எண்கள் மூலமாக நம்ம சரி செஞ்சுக்கலாம். அதே போல எல்லா நம்மளுடைய சுபகாரியங்கள் சுப நிகழ்வுகள் எல்லாத்துக்குமே இந்த ராஜநிலைகள் மூலமாக நம்ம சரிப்படுத்திக்கலாம். இப்போ இதில் இன்னொரு விஷயம் சொல்ல வேண்டியிருக்கு. இது என்னுடைய அனுபவம். குறைந்தபட்சம் வந்து எங்களுடைய ராஜநிலை மூலியமா வந்து இப்போ ராஜநிலை டிவி ஆரம்பிச்சாச்சு. இப்போ மக்கள் எல்லாரும் பார்க்குறீங்க. பார்த்துட்டு என்ன பண்ணுறீங்கன்னா எங்களுடைய ஐயா குருமார்கள் சொல்லக்கூடிய எண்கள் எல்லாம் நீங்கள் எடுத்துக்கிறீங்க, நல்ல எண்கள் இதெல்லாம் எடுத்துக்கிறீங்க. நீங்களாவே வந்து ஒரு ஃபிக்ஸ் பண்ணி ஐயா சரியா இருக்கா அப்படின்னு முடிவு பண்ணி போடுறீங்க. நீங்களா எது செஞ்சாலும் அதுக்குன்னு குருமார்கள் இருக்காங்க, நாங்கள் இருக்கோம், எங்களை கேட்டுட்டு செய்யுங்க. இப்போ ஏன்னா இந்த ஒரு 20 நாளில் வந்து ஒரு தொடர்ச்சி எனக்கு நம்ம வாடிக்கையாளர் வந்து எனக்கு தகவல் கொடுத்துட்டே இருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுறாங்க கேட்டிங்கன்னா, இப்போ நாம் யூடியூப்பில் பேசும்போது ஐயா எங்கள் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள், உங்களது சரியான நம்பரா தவறான நம்பரான்னு கேட்குறோம், கேளுங்க நாங்கள் சொல்கிறோங்கிறோம். இப்போ நாங்கள் என்ன பண்ணுறோம், சொன்னோடனே நீங்கள் ஃபோன் பண்ணி ஐயா என் நம்பர் சரியாக இருக்குதா தவறாக இருக்குதான்னு கேட்குறீங்க. கேட்டுட்டு நாங்கள் உண்டான பதில் சொல்கிறோம். சொல்லிட்டு சரிங்க என் நம்பரை மாற்றிக்கங்கிறோம். நீங்களா போய் என்ன பண்ணுறீங்க, ஒரு 3-4 நம்பர் வந்து ஆஃபீஸில் எடுத்துட்டு இந்த ஐயா இந்த நம்பர் சரியா இருக்கா இந்த நம்பர் சரியா இருக்கா அப்படின்னு நீங்களே கேட்குறீங்க. நாங்களும் என்ன செய்கிறோம், ஏதாவது ஒரு கலையானது மற்றவங்களுக்கு உபயோகப்படணும், மக்கள் நல்வாழ்வு வாழணும்னு தான் நாங்கள் ஆசைப்படுறோம். எல்லாரும் நல்லா ஜெயிக்கணும்னு தான் ஆசைப்படுறோம். நாங்களும் என்ன செய்கிறோம், ஐயா இந்த நம்பர் தவறாக இருக்குது, இந்த நம்பர் சரியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். அதில் எனக்கு ஒரு வருத்தம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உண்மையிலேயே வந்து எல்லோரும் நல்லா வாழணும்னு ஆசைப்படுறவன் தான் நான். அதில் ஒருத்தர் முதல்ல ஒரு நம்பர் எடுத்தார்.
ஐயா இந்த நம்பர் சரியாகுதான்னாரு. சரிங்க ஐயா அப்படின்னு அப்பவே சொன்னேன். ஐயா குருதட்சணைங்கிறது உங்களுக்கு தொகை கொடுங்க அப்படின்னு சொன்னேன். சரிங்க அப்படின்னாரு. ஆனால் இல்லை. ஆனால் மறுபடியும் என்ன பண்றாரு, 3 நம்பர் வந்து நல்ல ஃபேவரட் எடுக்கிறாரு. ஐயா இது சரியாகுதான்னு பாருங்கிறாரு. மறுபடியும் நாம் என்ன பண்றோம்னா அவரே தான் கூப்பிட்டுருக்காரு, மீண்டும் 3 நம்பர் எடுத்துருக்காரு. ஆக இவர் என்னன்னா நம்மளை பயன்படுத்தி அந்த எண்களை வந்து அவர் வித்து வியாபாரம் பண்றதே தெரியும். அதனால இந்த யூடியூப்ல பார்க்கக்கூடிய நண்பர்கள் வந்து இந்த மாரி நாங்கள் வந்து மக்களுக்காகத்தான் சேவை செய்வோம். அதே போல் எங்களுடைய குருமானுடைய உத்தரவை தான் நாங்கள் வேலை செய்கிறோம். நீங்கள் எண்கள் எடுத்தால் எங்கள்கிட்ட ஃபோன் பண்ணி பேசும்போது, ஐயா இந்த நம்பர் சரியாகுதா, நான் பேசக்கூடிய நம்பர் சரியாகுதா, என் குடும்பத்தில் எப்படி இருக்குது, என்ன இருக்குன்னு விளக்கங்களுக்கு கண்டிப்பாக நாங்கள் சொல்லுவோம். அதே போல் எண்களை வந்து நீங்களே தேர்வு செய்து இதுதான் சரின்னு சொன்னீங்கன்னா அதை நாங்கள் சொல்கிறதுக்கு குறைந்தபட்சம் குருதட்சின்னு ஒன்று கண்டிப்பாக அவசியம் நாங்கள் சொல்லத்தான் செய்வோம். நீங்கள் பல நேரத்தில் அதை பார்த்து அதாவது இதை வந்து மிஸ்யூஸ் பண்ணுறதுனால தான் நான் வந்து இதை சொல்ல வேண்டியிருக்குது. உண்மையிலேயே ஒருத்தர் வருமானம் இல்லாமல் கஷ்டத்தில் இருக்கிறாரு, ஐயா எனக்கு ஒரு நல்லது செய்யுங்கன்னா கண்டிப்பாக நாங்கள் செஞ்சு கொடுத்துருவோம். காசுக்கு பணத்துக்காக நாங்கள் அதிகமாக வேலை செய்யறதில்ல. முடிஞ்ச அளவுக்கு வந்து இந்த கலையின் மூலயமா பல பேரை வாழ வைக்கணுங்கிறதுக்காக தான் இப்போ எங்கள் ராஜநிலை மூலயமா வந்து குறைந்தபட்சம் வந்து எவ்வளோ நலத்திட்டங்களை செய்கிறோம், எத்தனையோ பேருக்கு உதவி பண்ணுறோம். அதனால இதில் சொல்ல வேண்டுங்கிறதுனால ஒரு நேரத்தை தான் சொல்கிறேன். இனி வரும் இதை பார்க்கக்கூடிய நண்பர்கள் தயவு செய்து உங்களுடைய ஆலோசனை கேளுங்க, நாங்கள் கண்டிப்பாக கொடுக்குறோம். அதே போல் உங்களால் நம்பர் எடுக்க முடியலன்னா சொல்லுங்க, நாங்கள் எடுத்து கொடுக்குறோம். அதே போல் வந்து சில எண்கள் உங்களுக்கு சரியா இருக்கிற பட்சத்தில் சொல்லுங்க, நாங்களே வந்து அதுக்குண்டான விளக்கத்தையும் சொல்றோம். ஆனால் புது நம்பராக எடுத்து இந்த நம்பருக்கு வந்து நீங்க பலன் சொல்லுங்க அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா இவங்களே எடுத்திருக்கிறதே பார்த்தா புது நம்பர் நல்லா எடுத்திருக்காங்க. அதாவது நம்ம ராஜநிலை டிவி மூலயமா பார்த்துட்டு எது எதெல்லாம் நல்ல நம்பரோ எது எதெல்லாம் கெட்ட நம்பரோ இதெல்லாம் அவாய்ட் பண்ணி கரெக்டாக எடுத்திருக்காங்க. எடுத்துட்டு போடும்போது பார்த்தா சரியாக தான் இருக்குது. ஆனால் இன்னொரு விஷயம் என்ன, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஜாதகருக்கும் ஒவ்வொரு விதமான எண்கள் தான் வேலை செய்யும். இப்போ நமக்கு பணவரவு வேணும்னா நம்மளுடைய ஜாதகத்தைப்படி எந்த கிரகம் நமக்கு வந்து பண வரவை கொடுக்குமோ அந்த கிரகத்தினுடைய எண்களை தான் நம்ம பயன்படுத்தினா தான் பணவரவு கிடைக்கும். எல்லா எண்களும் பணவரவை கொடுக்கும், யார் யாருக்கு கொடுக்குங்கிறது தான் ஒரு கணக்கு. அதுக்கு தான் ஜாதகம் இந்த ராஜநிலைங்கிறது. எக்காரணம் கொண்டும் வறுமை நிலையில் இருக்கிறவங்களும் கூட மேலே வர்றதுக்கு உண்டான வசதி வாய்ப்பு இந்த ராஜநிலை மூலயமா இருக்குது. நான் பல நேரத்தை சொல்லியிருக்கேன், உங்களை வந்து எந்த இடத்துல நிராகரிக்கிறாங்களோ, அதாவது பணம் மூலமாகவோ அல்லது ஏதோ ஒரு மரியாதை நிமித்தமாகவோ உங்களை எந்த இடத்துல வந்து நிராகரிக்கிறாங்களோ அந்த இடத்துல மீண்டும் உங்களை நிராகரிக்க முடியாத அளவுக்கு உயரத்துல கொண்டு போய் வைக்கக்கூடிய நிலைதான் இந்த ராஜநிலை.
இன்னைக்கு வரலாம் நான் வெகு பேத்த இந்த எண்கள் மூலியமா வந்து ஜெயிக்க வச்சிருக்கேன், செல்வ வளத்தோட வாழ வச்சிருக்கோம். அதுலேயும் எடுத்த உடனே என்னன்னா, நம்ம பணக்காரனாக நினைக்கிறது முதல்ல முயற்சி பண்ணாதீங்க. நம்மளுடைய கர்ம வினைகள் கழியட்டும், ஒரு வருடமாகட்டும் 2 வருடமாகட்டும், மேலும் மேலும் எண்களை பயன்படுத்தும் போது எக்காரணத்தை கொண்டும் நல்ல ஒரு உயர்ந்த நிலைக்கு நம்ம அடையலாம். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. எண்கள் வந்து ஒவ்வொரு கிரகங்களுக்கு இருக்கிறதுனால பண வரவு அப்படின்னு நீங்க தலைப்புல பேசும்போது யாருக்கு எந்த கிரகம் அவருக்கு பணம் தருமோ அந்த உண்டான எண்களை இந்த ராஜநிலை நம்ம ராஜநிலை மூலியமாக எங்களுடைய நண்பர்கள் மூலமாக கலந்து நீங்கள் எடுத்தீங்கன்னா அந்த நம்பர் வந்து வேலை செய்யும். அதே போல் வந்து பண வரவில் ஏடிஎம் நம்பர் இருக்குது, இப்போ செல்போன் நம்பருக்கு பற்றி இருக்குது, ஏடிஎம் நம்பர்லையும் பண வரவு வைக்கலாம். அதே போல் வந்து வண்டி வாகனங்களையும் நம்ம சரியாக அமைச்சிக்கிட்டாலும் அதன் மூலமாக பணம் வரும். மொத்தத்தில் பண வரவை காட்டிலும் நம்முடைய குடும்பம் ஒற்றுமை, மகிழ்ச்சி, சந்தோஷம் அதுதான் மிகப்பெரிய பணம். பணத்தை நிறைய வச்சிருந்து குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு நோய் பீடைகள்லாம் வந்துச்சுன்னா அதை பார்த்துட்டு நாம் மன நிம்மதி இழந்துருவோம். அதே போல் தொழில் சரியாக ஓடி பணம் வந்தாலும் குடும்பத்தில் சில கஷ்டங்கள் வந்தாலும் நம்ம மன கஷ்டம் வரும். இந்த ராஜநிலை செல்போன் எண்கள் வந்து பணத்தையும் தரும், குடும்ப ஒற்றுமையும் தரும், அதே போல் பசங்க பிள்ளைங்களுடைய வாழ்க்கை வளத்தையும் தரும், சொத்து சுகத்தை தரும். எல்லா விதமான பலனும் இந்த ராஜநிலை செல்போன் மூலமாக நாம் பெறலாம். பல விதமான பாக்கியங்களை பெறலாம். அதே போல சில எண்கள் வந்து இன்று தலைப்பு பேசக்கூடிய போது சில எண்கள் வந்து தவறான எண்களாக இருக்கு. அந்த தவறான எண்களை பயன்படுத்தும் போது கஷ்டங்கள் வரும். எங்களுடைய ராஜநிலை ஜோதிடர்களை அணுகி நீங்கள் எங்களுடைய ஆலோசனை கேட்டிங்கன்னா உங்களுக்கு உண்டான நாங்கள் பலன்கள் சொல்லுவோம். ராஜநிலை எண்கள் வந்து மிகவும் சக்தி வாய்ந்தது. ராஜநிலை எண்களை வந்து நீங்கள் பயன்படுத்தி வெற்றி பெறலாம். இது மிகச் சிறப்பான முறையிலே இந்த விழாவை இந்த கருத்தரங்கை ஏற்பாடு செய்து கொடுத்த நமது ராஜநிலை குடும்பத்திற்கும் என்னுடைய குருமார்களுக்கும் மற்றும் உள்ள நண்பர்களுக்கும் மிக பணிவான வணக்கத்தையும் நன்றி தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அப்படியே உங்க பேரு, மொபைல் நம்பர் சொல்லிருக்கீங்க.
என்னுடைய பெயர் வந்து Edappadi NS Veeraswamy. Cellphone number வந்து 90 87 88 06 73. மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், என்னுடைய செல்போன் நம்பர் வந்து 90 87 88 06 73. அதே போல் என்னுடைய ஜிபே நம்பர் தான். என்னுடைய வாடிக்கையாளர்கள் வந்து என்னுடைய செல்போன் நம்பர் கேட்கும்போது ஜிபே கேட்குறாங்க. அதனால் இதுதான் என்னுடைய ஜிபே நம்பர். என்னை தொடர்பு கொண்டால் உங்களுக்கு உண்டான அனைத்து தகவல்களும் வாழ்வை வளமாக்கும் முயற்சி செய்வோம். நன்றி, வணக்கம்.